இப்போ பேசு.
அருள்மிகு பாலகுஜாம்பிகை சமேத வசிஷ்டேஸ்வரர் திருக்கோயிலிருந்து 25ஆம் ஆண்டு ஷடாரண்ய கஷேத்திரங்களுக்கு பாத யாத்திரையாக இன்று சிவமாலை அணிந்து 11 நாட்கள் விரதம் இருந்து 1/12/2025 திங்கட்கிழமை காலை 6 மணி அளவில் நமது ஆலயத்திலிருந்து இந்த ஷடாரண்ய கஷேத்திரங்களுக்கு பாத யாத்திரையாக நமது வேப்பூர் ஆலயத்திலிருந்து செல்ல இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் இந்த பாத யாத்திரையில் கலந்து கொண்டு கைலாயம் சென்று வந்த பலனை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். அன்று முழுவதும் நாம் பாத யாத்திரையாக எம்பெருமானை தரிசனம் செய்து கொண்டே இருப்போம்.
7 ஆலயங்கள்,
7 ஆறு சப்த ரிஷிகளும் வழிபட்ட தலங்களை நாம் அன்று முழுவதும் ஒரு சேர வழிபட இருக்கின்றோம். திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், நீண்ட நாட்களாக கோரிக்கையில் வைத்துள்ளவர்கள் எல்லாம் வந்து இந்த பாத யாத்திரையில் கலந்து கொண்டு எல்லாம் அல்ல எம்பெருமான் அருளை பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். சிவாய நம. சிவாய திருச்சிற்றம்பலம். போதும், ரொம்ப நேரம் போகாது வீடியோ கட் பண்ணு.
ஓம் நம சிவாய. வேப்பூர் பாலகுஜாம்பிகை சமேத வசிஷ்டேஸ்வரர் திருக்கோயிலிருந்து 25ஆம் ஆண்டு பாத யாத்திரை குழுவினர் இன்று காலை சிவமாலை அணிந்தார்கள். ஓம் நம சிவாய.